எண்பது பர்சன்ட் மக்கள் ஏன் தங்களுக்கு மோசமான உணவுகளை விரும்புகிறார்கள்? இந்த சிற்றுண்டிகளை ஏன் நாம் நிறுத்த முடியாது? இந்த சுவையான உணவுகள் ஏன் உலகின் மோசமானவை? உடனடியாக உள்ளே நுழைவோம். முதலில் வறுத்த ஓரியோக்கள். அவை ஒரு தட்டில் மகிழ்ச்சியைப் போல தெரிகின்றன. ஆனால் அவை அடிப்படையில் எண்ணெயில் மூழ்கடிக்கப்பட்ட சர்க்கரை குண்டுகள். ஒரு கேன் உதவிக்காக கத்துகிறது. அடுத்து soda. ஒரு ஒற்றை can donut கடையை விட அதிக சர்க்கரையை அடைக்கிறது. வேடிக்கையான உண்மை, ஒரு நாளைக்கு ஒரு soda குடிப்பது ஒரு வருடத்திற்கு இருபத்தைந்து பவுண்டுகள் வரை சேர்க்கலாம். இப்போது உப்பு நிறைந்த சிற்றுண்டிகளின் ராஜாவை சந்திக்கவும், உருளைக்கிழங்கு சிப்ஸ். ஒன்றை மட்டும் சாப்பிடுவது சாத்தியமில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, சிப்ஸை தொடர்ந்து சாப்பிடுவது உங்கள் இரத்த அழுத்தத்தை நீங்கள் கிரன்ச் என்று சொல்வதை விட வேகமாக உயர்த்தும். சூடான உடனடி நூடுல்ஸில் வருகிறது. விரைவாக தயாரிக்கலாம், ஆனால் சோடியம் நிரம்பியுள்ளது. சில பிராண்டுகளில் கடலை விட அதிக உப்பு உள்ளது. கடைசியாக ஃபாஸ்ட் ஃபுட் பர்கர்கள். கொழுப்பு, சர்க்கரை மற்றும் உப்பு நிறைந்தது. ஒரு இரட்டை சீஸ் பர்கர் சொர்க்கத்தைப் போல சுவைக்கலாம், ஆனால் உங்கள் இதயம் அதை ஒரு கனவு என்று நினைக்கிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் இவற்றில் ஒன்றை வாங்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் சுவை மொட்டுகள் விருந்து வைக்கலாம், ஆனால் உங்கள் உடல் அதற்கான விலையை கொடுக்கிறது. உணவுப் பிரியர்களே, புத்திசாலித்தனமாக சாப்பிடுங்கள்.